அதாவது வந்து ஸோ நார்மலாக ஓகேங்களா, ஸோ நார்மலாக நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ட்டு. ஸோ அதோட கண்டினியூஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரேக் அவுட் ஓகேங்களா. பேசிக்காக சப்போர்ட் பிரேக் ஆகும்போது நல்லா ஒரு பியரிஷாகவும், ரெசிஸ்டன்ஸ் பிரேக் ஆகும்போது ஒரு புல்லிஷாகவும் இருக்கிறது தான் பேசிக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் உள்ள கான்செப்ட். பட் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரேக் அவுட் கான்செப்டை வச்சு ட்ரேட் பண்றதுக்கு நிறைய இருக்காங்க. இந்த பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிலே நிறைய நிறைய கான்செப்ட் இருக்கு. ஓப்பன் ரேஞ்ச் பிரேக் அவுட் இருக்கு, yesterday's time frame break out இருக்கு, அதாவது நேற்று உள்ள ப்ரீவியஸோட high low break out, so all time high break out, all time low break out, இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு. இந்த கான்செப்ட்லாம் நம்ம கரெக்டாக தான் பண்றோமா இல்ல தப்பா பண்றோமா? இல்ல தப்பா பண்றோமா? ஸோ அதுலயுமே அப்படி ஒருவேளை அதை கரெக்டா பண்ணிட்டு இருந்தாலும் இன்னும் எப்படி பெட்டரா பண்றது அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். பேசிக்கா ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நான் nifty யோட சார்ட் எடுத்திருக்கேன். டே டைம் ஃப்ரேம்ல இருக்கு, ஓகேங்களா? டே டைம் ஃப்ரேம்ல இருக்கு. ஸோ நீங்க 2024 ஸ்டார்டிங்ல பாத்தீங்க அப்படின்னா என்ன இருந்திருக்கும் உங்களுக்கு வந்து 21,000 ரூபா இருந்திருக்கும். ஸோ அப்போ வரைக்கும் ஆல் டைம் ஹை பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ஓகேங்களா, அதுக்கு ப்ரீவியஸான ஹை பாத்தீங்க அப்படின்னா அந்த ரேஞ்ச் இருந்திருக்காது, ஓகேங்களா? அந்த ரேஞ்ச் இருந்திருக்காது. ஸோ 24 ஓகேங்களா, 24க்கு ஒரு மே ஜூன்ல ஓகேங்களா, ஸோ மெயினாக பார்க்க வேண்டியது இதுதான். ஜூன்ல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 22,000 அப்படின்னு இருந்திருக்கும். ஸோ அதாவது இப்போ நம்ம இப்போ நார்மலா எப்படி ஃபாலோ பண்றோம், பிரேக் அவுட் ஆயிருச்சு, இப்போ ஒரு இடத்துல வந்து ஹை பிரேக் ஆயிருச்சு, ஆல் டைம் ஹை பிரேக் ஆயிருச்சு, அப்படிலாம் ஏதோ ஒரு இடத்துல பிரேக் அவுட் ஆயிருச்சு அப்படின்னா என்ன பண்றோம், ஆட்டோமேட்டிக்கா இந்த ஸ்டாக் வந்து இன்னும் ஒரு ஸ்டாக்கோ இல்லை ஒரு இண்டெக்ஸோ இன்னும் புல்லிஷா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், அப் ட்ரெண்ட்ல வந்து ட்ரேட் எடுத்துறோம். அது வந்து தப்பான விஷயமா நான் ஃபீல் பண்றேன். ஏன் ஃபீல் பண்றேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பேசிக்கா ஒரு எந்த ஒரு ட்ரேடரும் ஆசைப்படக்கூடிய விஷயம் ஒரே ஒரு விஷயம். என்ன விஷயம், நான் எப்பவுமே லோல பை பண்ணி ஹைல செல் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு சரிங்களா, அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. கரெக்டா? எல்லா ட்ரேடரும் ஆசைப்படக்கூடிய விஷயம் இதுதான். ஆனா ரியாலிட்டியில வந்து அப்படி பண்றோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவோம். என்ன பண்ணுதுன்னு பாருங்க, இங்க பாருங்க, 22,000 எக்ஸாக்டா இல்ல, அவங்க ஒரு அக்யூரேட்டா ஒரு பாயிண்ட் சொல்றேன். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு பிரேக் அவுட் நடக்குது, கரெக்டுங்களா? இந்த இடத்துல பிரேக் அவுட் நடக்குது. பிரேக் அவுட் ஆயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பை பண்ணீங்கன்னா அடுத்து ஒரு நாள்லயே வந்து நல்லா அடிச்சு நொறுக்கி ஹெவியா கீழே வந்துருச்சு, ஓகேங்களா? அப்ப நீங்க பை பண்ணிட்டு இங்க லாஸ் ஆயிருப்பீங்க, கரெக்டுங்களா? இந்த இடத்துல லாஸ் ஆயிருப்பீங்க. நீங்க பிரேக் அவுட் கொடுத்த எந்த ஸ்டாக்குமே எடுத்து பாருங்க, இன்ட்ராடேலே கொடுத்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பட் ஒரு லாங் ரன்ல ஓகேங்களா, அப்படி பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா லாங் ரன்ல நல்லாவே ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்கும், நல்லாவே ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஓகேங்களா, எங்க ஜூலை 2024ல ஒரு ஆல் டைம் ஹையா செட் பண்ணுது, கரெக்டுங்களா? செட் பண்ணிட்டு மார்க்கெட் கீழே வருது, சரிங்களா? ஸோ டே டைம் ஃப்ரேம்ல இருக்கு, உங்களுக்கு சரி புரியும் நினைக்கிறேன். அதுக்காக தான் nifty எடுத்து வச்சு காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க நார்மலா ஸ்டாக்ல நீங்க உட்காந்து பேக் டெஸ்ட் பண்ணுங்க.
ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இருக்கு. எங்க இருக்கு? கிட்டத்தட்ட 25,000 வந்து ஆல் டைம் ஹையா வச்சுட்டு போயிருச்சு. கரெக்டுங்களா? 25,000 ஆல் டைம் ஹையா வச்சுட்டு போயிருச்சு. நமக்கு எங்க பிரேக் அவுட் கிடைக்கும்? அதே இது செப்டம்பர் மாசம் நமக்கு பிரேக் அவுட் கிடைக்கும். பட் ஆக்சுவலா ரியாலிட்டி பாத்தீங்க அப்படின்னா பிரேக் அவுட் கிடைக்குதுன்னு மேல போயிருந்துன்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா அன்னைக்கு இது மோஸ்ட்லி கன்சால்டேட்டட், அதுக்கப்புறம் நல்லா கீழே வந்திருக்கு. எங்க கிட்டத்தட்ட ஒரு 300-400 பாயிண்ட் கீழே வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. தெரியுங்களா? ஸோ இப்போவுமே ஓகே, இப்போ இப்போவுமே நெக்ஸ்ட் பிரேக் அவுட் ஓகே, ஒருவேளை ஆல் டைம் ஹை இப்போ இப்போதைக்கு nifty யோட ஆல் டைம் என்ன இருக்கு? 26,200 26,300 அந்த ரேஞ்ச் வச்சுக்கோமே. இப்போ பிரேக் அவுட் ஆயிருச்சு அப்படின்னா அது எப்படி நடக்குது அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ அந்த பிரேக் அவுட் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் நிறைய இருக்கு. பட் நம்ம இதுல என்ன புரிஞ்சுக்கணும்? இல்ல அப்படி பிரேக் அவுட் கொடுக்குது அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதோட ட்ரெண்டே அப் ட்ரெண்ட் தான். ஓகேவா? ஸோ நீங்க வந்து வெயிட் பண்ணி அப் ட்ரெண்டுக்கான பாசிபிலிட்டி வித் செட்டப்ல இருந்தால் மட்டும் ட்ரேட் எடுக்க வேண்டும் என்பதை ரொம்ப தெளிவா சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம அது தெரியாம பிரேக் அவுட் ஆன உடனே என்ட்ரி எடுத்துட்டு உட்கார்ந்து ட்ராப் ஆகி உட்கார்ந்துருக்கோம். அது கிடையாது அந்த கான்செப்ட். இதை நான் சொல்லணும்னு நினைச்சேன் மெயினா. அதுக்காக தான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் வீடியோ போட்டு ஒரு பேசிக்கா ஒரு தெளிவான ஒரு ஐடியா கொடுத்துட்டு அங்க பொறுமை அப்படின்னு சொல்லிட்டு போட்டதுக்கான காரணம். இல்லையா? ஸோ இதுதான் மெயின் கான்செப்ட். ஸோ இப்போ நீங்க இதுல எந்த இடத்துல நீங்க பிரேக் அவுட் எடுத்து பார்த்தாலும் இதுதான் நடந்திருக்கும். ஓகேங்களா? இங்க பிரேக் அவுட் நடந்திருக்கு, என்ன நடந்திருக்குன்னு தெரியும். தெரியுங்களா? இது ஆல் டைம் ஹை. இங்க பிரேக் அவுட் நடந்திருக்கு. பிரேக் அவுட் நடந்தா ஆட்டோமேட்டிக்கா பீரைஸ் ஆயிட்டு தான் திருப்பி மேல போயிருக்கு. நல்லாவே தெரியும் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி எந்த all time high break out எடுத்து பார்த்தாலும் இதுதான் நடந்திருக்கும். ஓகேங்களா? ஆல் டைம் ஹை பிரேக் அவுட்ல எங்க எடுத்து பார்த்தாலும் இப்படிதான் இருந்திருக்கும். மார்க்கெட்டுங்கிறது ஒரு ஸ்ட்ரக்சரா வந்து ஒர்க் ஆகக்கூடிய விஷயம் தான். இதனாலதான் ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாம ஒரு சில ஸ்டாக்ஸுமே எடுத்து வச்சிருக்கேன் இந்த மாதிரி விஷயத்துல. அதாவது அது நான் ஃபர்ஸ்ட் அது மாதிரி ஒரு கான்செப்ட் இருந்தேன். எப்பவுமே லோல பை பண்ணி ஹைல விற்கிறவங்க தானப்பா நல்ல ட்ரேடரா உட்காந்து அது எல்லாருமே ஆசைப்படக்கூடிய விஷயம் தானப்பா. அப்போ நீங்க பிரேக் அவுட் ஆறப்ப நீங்க பை பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க பேசிக்கா ஹையில பை பண்றீங்க, இல்ல இது சப்போர்ட் லெவல உடைக்குதுன்னு லோல வந்து நீங்க கீழே விழுறப்ப பை பண்ணீங்க, அதாவது செல் பண்ணீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க வந்து லோல செல் பண்றீங்கன்னு அர்த்தம். மார்க்கெட்ல ஒரு ரெண்டு ரூலை வந்து தெளிவா புரிஞ்சுங்க. Never buy in high, ஓகேவா? நெவர் பை இன் லோ அப்படின்னு ஒரு தியரியே இருக்கு. ஓகேங்களா? இந்த கான்செப்ட்ல ஒரு தியரி இருக்கு. Never buy in high, never sell in low, never sell in low இப்படின்னா கான்செப்டே இருக்கு. ஸோ இதே மாதிரி நான் ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ரெண்டு கான்செப்ட், அதாவது பிரேக் அவுட் நடந்த ஸ்டாக்கும் ஓகேங்களா, லோல இருக்கிற ஸ்டாக்குக்கும் நிறைய ஒரு சில ஸ்டாக்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து ரெக்கமெண்டேஷன் கிடையாது என்பதை நான் சொல்லிக்கிறேன். இது வந்து ஒன்லி எஜுகேஷனல் பர்பஸ், அனலைசிஸ் பர்பஸ்க்காக மட்டும் தான் அந்த ஸ்டாக் நேம்லாம் நான் வந்து ஷேர் பண்றேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இதை வாங்க, இதை வாங்கினா அப் சைட்ல போயிடும், டவுன் சைட்ல போயிடும் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஒன்லி ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ இதுல ஓகேங்களா, இதுலயுமே இன்னும் ட்ரிக்கா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோட கடைசியில் சொல்றேன். ஸ்டார்டிங்ல வந்து எல்என்டி ஃபுட்ஸ், ஓகேங்களா? எல்என்டி ஃபுட்ஸ் எல்என்டி ஃபுட்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஸ்டாக்கு, ஓகேங்களா? எல்என்டி ஃபுட்டுங்கிறது ஒரு ஸ்டாக்கு டே டைம் ஃப்ரேமில் இருக்குது. இல்லை டே டைம் ஃப்ரேமில் இருக்குது. Almost nearby all time high. Okay, nearby all time high. I mean நீ ஆல் டைம் ஹைன்னு வைக்கிறத விட 52 வீக்ஸ் ஹை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆல் டைம் ஹை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, 52 வீக்ஸ் ஹை, நான் அதான் ஃபில்டர் போட்டு வச்சிருக்கேன். 52 வீக்ஸ் ஹையில் உள்ள ஒரு ஸ்டாக்கு எல்என்டி ஃபுட். ஓகே, ரெண்டாவது ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஃபேவரட்டான ஒரு ஸ்டாக்காக இருக்கும் பிஎஸ்சி. இல்லை பிஎஸ்சி அது இல்லாமல் நம்ம லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நார்மலாக அந்த பிஎஸ்சி ஸ்டாக் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், எதுக்கு அப்படிங்கிற கான்செப்ட் இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்ல இதுவுமே பாருங்க, ஓகேங்களா? நார்மலாக இதுவுமே பாருங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நான் இதுவுமே டே டைம் ஃப்ரேம்ல தான் வச்சிருக்கேன். ஓகேங்களா? டே டைம் ஃப்ரேம்ல தான் வச்சிருக்கேன். ஸோ எடுத்த உடனே இது மேலே போயிடல, கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே போயிருக்கு. But trend remaining same. Okay, trend remaining up trend தான். அது பிரேக் அவுட் கொடுக்கும்போது ட்ரெண்ட் ரிமைனிங் அப் ட்ரெண்ட் தான் இருக்கு. இப்போ வரைக்கும் அது அப் ட்ரெண்ட் தான் இருக்கு. திருப்பியுமே இது பிரேக் ஆகுது, பிரேக் ஆகுது. ஸோ மண்டே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், இன்னும் இதுலேயும் ஒரு சில ட்ரிக்ஸ் இருக்கு, நான் அதையும் சொல்றேன். DLF. Okay, DLF. So இதெல்லாம் வந்து பிரேக் அவுட் பார்த்தீங்க கரெக்டுங்களா? டிஎல்எஃப் இங்க பாருங்க, ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, இது வந்து பேசிக்கா நல்லா ஆல் டைம் ஹை போயிட்டு, ஓகேங்களா? ஹை போயிட்டு அதுக்கப்புறம் கீழே இருந்து திருப்பி ட்ரெண்ட் அப் ட்ரெண்ட்ல ரிவர்சல் ஆகிற மாதிரி ஒரு ஸ்டாக், ஓகேங்களா? ரிவர்சல் ஆகிற மாதிரி ஒரு ஸ்டாக்கு. அதனால தான் நான் டிஎல்எஃப் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அப்போ பேசிக்காக இங்கே பிடிக்கணும்னா எங்கே பிடிக்கணும்? இங்கே பிடிக்கணும், ஓகேங்களா? என்னோட மே மந்த் சீரியஸ் அந்த ஸ்டாக் இருந்துச்சு. Because of the reason, same reason அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். மாசம் மாதம் அந்த மாதிரி, ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்டாக்லாம் வாட்ச் பண்ணுங்க, உங்களுக்கு பண்ணுங்க, கற்றுப்பீங்க அப்படின்னு சொல்றதுக்காக அந்த மாதிரி லிஸ்ட்லாம் கொடுக்கறது உண்டு. இந்த வீடியோ அதுக்கும் நான் எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? ஸோ பேசிக்காக இந்த இடத்துல, ஓகேங்களா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், இங்க இருந்து லோல இருந்து திருப்பி ஆட்டோமேட்டிக்காக ட்ரெண்ட் மாதிரி அப் ட்ரெண்ட்ல போய்கிட்டு இருக்கு என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ டிஎல்எஃப் விட்டுட்டு அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா அதானி கிரீன், ஓகேங்களா? அதானி கிரீன். ஸோ எதுக்கு இதெல்லாம் வந்து லோல உள்ள ஸ்டாக், அதாவது சப்போர்ட்டை உடைச்சி கீழே வந்த ஸ்டாக், ஓகேங்களா? அதானி கிரீன். இதை பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக திருப்பியும் ஒரு அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ஸோ பேசிக்காக 52 லோ வீக் லோ வந்து உடச்சிருச்சு, ஓகேங்களா? 52 வீக் லோவை உடச்சி கீழே வந்துருச்சு. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளம் இது அப் ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்க ஓனா அனலைஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் மகேந்திரா லைஃப், ஓகேங்களா? மகேந்திரா லைஃப், எம்ஏஹெச் லைஃப், கரெக்டா? இல்லை, மகேந்திரா லைஃப் இதுவுமே இதே சேம் கான்செப்ட்ல உள்ளது தான், ஓகேங்களா? 52 வீக்ஸ் லோல இருந்து திருப்பி ஆட்டோமேட்டிக்கா அப் சைடில் போற ஒரு மூவ்மெண்ட் மாதிரி இருக்கு. அனலைசிஸ் கிடையாது, அந்த கான்செப்ட்ல நான் சொல்றேன், ஓகேங்களா? இவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்ண கான்செப்ட்ல சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ், ஓகேங்களா, இந்த பிரேக் அவுட்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்டாக்கு. சாய்ஸ் இன்டர்நேஷனல் லிமிடெட், ஓகேங்களா? Choice international limited. So கேட்காதீங்க ஏன் சாய்ஸை சூஸ் பண்ண அப்படின்ட்டு.
ஸோ ரொம்ப தெரிஞ்ச ஃபேவரட்டான ஸ்டாக்கு. ஸோ 52 வீக்ஸ் ஹையை ஆல் டைம் ஹையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு, ஆல் டைம் ஹையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு, பிரேக் அவுட் நடந்த ஸ்டாக்கு. அதனால நான் சாய்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி பிடிலைட் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் போன வாரம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சூப்பராக வந்து ஒரு மூவ்மெண்ட் கொடுத்ததுக்கான ஒரு ஸ்டாக்கு. ஸோ நல்ல லிக்விடிட்டி, இந்த லிக்விடிட்டின்னு கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து தேவைப்படுற ஒரு ஸ்டாக்கு. ஸோ இதை வந்து ஹார்மோனிக் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவீங்களா. ஸோ பிடிலைட் இண்டஸ்ட்ரியுமே வந்து அப் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக், அதாவது லோல இருந்து திருப்பி அப் ட்ரெண்டில் மாறி ட்ரெண்டு மாறி போய்கிட்டு இருக்க கூடிய ஒரு ஸ்டாக்கு, சரிங்களா. ஸோ இப்போ இவ்வளோ ஸ்டாக்கு பார்த்தோம், இதுலையுமே என்ன இருக்கு, நிறைய இருக்கு, லிஸ்ட் பெருசாக போய்கிட்டே தான் இருக்கு. அம்புஜா சிமெண்ட், ஓகேங்களா, அம்புஜா சிமெண்ட். ஸோ இதெல்லாம் வந்து அப் ட்ரெண்டில் பார்த்துட்டீங்க, கரெக்டுங்களா. அம்புஜா சிமெண்ட், ஓகேங்களா. அம்புஜா சிமெண்ட்டுமே யாரோடதுன்னு தெரியும் உங்களுக்கு பேசிக்காக, ஸோ தெரியும் நினைக்கிறேன், ஓகேங்களா. ஸோ பேசிக்காக நடந்தது கரெக்டாக போய்கிட்டு இருக்கு, ஓகேங்களா, கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. ஸோ நார்மலாக எஸ்ஆரை வச்சு எடுத்து வச்ச ஸ்டாக்கு தான், நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ எடுத்து பாருங்க என்ன நடந்திருக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத எடுத்து பாருங்க. ஸோ இந்த இடம் பிரேக் அவுட் ஆச்சுன்னா, ஓகேங்களா, அம்புஜா சிமெண்ட் சொல்றேன், இந்த இடம் பிரேக் அவுட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பாருங்க. ரெசிஸ்டன்ஸ், இப்போ கரண்ட் ரெசிஸ்டன்ஸை சொல்றேன். ஸோ மண்டே எங்கே ஓப்பன் ஆகுதுன்னு பாருங்க. இப்போலாம் நீங்கள் அப் ட்ரெண்ட்ல போகிறத பார்த்தீங்க, இதே மாதிரி டவுன் ட்ரெண்ட்லையும் ஒரு 2-3 ஸ்டாக் இருக்கு. ORCH pharmaceutical, அதாவது ரெண்டுமே ஃபார்மால தான் இருக்கு, ஓகேங்களா. ORCH pharma, ஓகேங்களா, ORCH pharma நினைக்கிறேன், ஓகேங்களா. ORCH pharma correct இல்லைங்களா. ஸோ இது வந்து டவுன் சைடில் பிரேக் ஆன ஒரு ஸ்டாக்கு, 52 வீக்ஸ் லோவில் இருக்கிற ஸ்டாக்கு. ஸோ இதையுமே நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட normal support and resistance find பண்ணுங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத பாருங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஃபால் இருக்கு. இதே மாதிரி இந்த ஃபார்மா, இது மாதிரி நாட்கோ ஃபார்மா ரீசெண்டாக நடந்தது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். நாட்கோ ஃபார்மா இருந்துச்சு, பட் நான் ஆட் பண்ணலை, அதுக்கு பதிலாக இதை ஆட் பண்ணிக்கிறேன். அகர்வால் ஐ, ஓகேங்களா. அகர்வால் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நார்மலாக அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் இதுலேயுமே ஒரு கான்செப்ட் இருக்கு, ஓகேங்களா. அகர்வால் ஐ ஏன் இதாக இருக்கு, ஓகேங்களா. ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் லோ பிரேக் ஆன ஒரு பிரேக் அவுட் ஆன ஒரு ஸ்டாக்கு. ஸோ இதை வந்து இப்போ மெயினாக எதுக்கு இந்த ஸ்டாக் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் பிரேக் அவுட்னு கன்சிடர் பண்ணக்கூடாது. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து ஸ்டாக்கு கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அதை பிரேக் அவுட்னு கன்சிடர் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அதை நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது. அந்த ட்ரிக்ஸுக்கு இப்போ தான் வரும், ஓகேங்களா. எதுக்கு நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னா, அது வந்து சஸ்டெயின் ஆகலை, ஓகேங்களா. சஸ்டெயின் ஆகலை, ஆட்டோமேட்டிக்காக அது கீழே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக திருப்பி சப்போர்ட் எடுத்து மேலே போயிருச்சு அப்படிங்கிறது தான் இந்த விக்குக்கு அர்த்தம், ஓகேங்களா. அந்த விக்குக்கான அர்த்தம் இதுதான். பட் ஆக்சுவல் சப்போர்ட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபைன் பண்ணுங்க, ஓகேங்களா. பட் ஒருவேளை இதுக்கு கீழே கேண்டில் ஓப்பனிங்கோ ஏதோ இருந்துச்சு அப்படின்னா அது இன்னும் வந்து கொஞ்சம் டவுன் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது மார்க்கெட்டோட தியரி. ஓகே, ஸோ இதுல இன்னொரு விஷயம், இப்போ நம்ம ஒரு சில ஸ்டாக்லாம் பார்த்தோம், கரெக்டுங்களா. BSE, nifty, அது இது நிறைய பார்த்தோம், கரெக்டுங்களா. ஸோ இது எப்படி, ஓகேங்களா. ஸோ இது அப் ட்ரெண்ட்ல இருக்கு, எப்படி வந்து நான் வந்து இது டவுன் ட்ரெண்ட் இல்லை அப் ட்ரெண்ட்ல தான் இப்போ வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு ட்ரிக்கு. ஒன்றும் இல்லை, நார்மலாக எல்லாத்துக்கும் மூவிங் ஆவரேஜ் தெரியும். மூவிங் ஆவரேஜ்ல நிறைய மெத்தட் இருக்கு, சிம்பிள், எக்ஸ்போனன்ஷியல் அப்படின்னு சொல்லி நிறைய மூவிங் ஆவரேஜ் இருக்கு. எக்ஸ்போனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ் வித் 30 பீரியட்ல, ஓகேங்களா, 30 பீரியட்ல நீங்க செக் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது 30 EMA அப்படின்னு இண்டிகேட்டர் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். இல்லை நீங்கள் இண்டிகேட்டரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ என்னடா நீ இண்டிகேட்டர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இண்டிகேட்டர் யூஸ் பண்ணக்கூடாது, இண்டிகேட்டர் இல்லாமல் நீங்கள் பழகணும் அப்படிங்கிறது தான் என்னோட எய்மு. பட் இருந்தாலும் ஓகேங்களா, இருந்தாலும் ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான் ஆட் பண்ணுறமே தவிர இதை வச்சு நம்ம ஸ்டாக் ப்ரெடிக்ட் பண்ண போறதில்ல, அனலைஸ் பண்ணுற போதில்ல, ஒரு கன்ஃபர்மேஷன் தான். ஓகேங்களா? ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக ஆட் பண்ணுறோம். ஸோ பிகினராக உள்ள வரவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நீங்கள் நார்மலாக எடுத்து பாருங்க, எக்ஸ்போனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ். ஓகேவா? ஸோ நீங்கள் நார்மலாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பிரேக் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டவுன் ட்ரெண்டில் வந்திருக்கு. தெரியுங்களா? டவுன் ட்ரெண்டில் வந்திருக்கு. ஸோ திருப்பியுமே இப்போ இந்த லெவல் பிரேக் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இது ட்ரெண்ட் மாதிரி டவுன் ட்ரெண்டாக மாறிடும் என்பதை ரொம்ப ரொம்ப கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது இங்கே மட்டும் கிடையாது, இங்கே மட்டும் ஒர்க் ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, nifty லையுமே ஒர்க் ஆகும் என்பதை தெளிவாக சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? nifty யில் பிரேக் ஆகும்போதெல்லாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியும் பாருங்க. பிரேக் ஆகுறதுங்கிறது வந்து விக்க நான் சொல்லலை, ஓகேங்களா? விக்கு கிடையாது, அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆனால் மட்டும், ஓகேங்களா? அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆனால் மட்டும் அது அந்த இடத்துல நடந்திருக்கும். அதே மாதிரி மேலே சஸ்டெயின் ஆனால் மட்டும் அது ஆட்டோமேட்டிக்காக அப் ட்ரெண்ட்ல போயிருக்கும். எக்ஸாக்டா பாருங்க, இங்க வரைக்கும் வந்துட்டு திருப்பி ஆட்டோமேட்டிக்காக ரிவர்ஸ் எடுத்து மேலே போகுது. ஸோ நார்மலா இதையுமே நீங்க எடுத்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இது இதெல்லாம் கிடையாது, எந்த ஸ்டாக்லனாலும் நீங்க செக் பண்ணிக்கலாம். இல்லை HDFC bank. But இதை வச்சு 100% வந்து நான் ப்ராஃபிட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு யாரும் போயிடாதீங்க. இது அதுக்கான விஷயங்கள் கிடையாது. பட் ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக அனலைஸ் பண்றப்ப ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த லெவலை மார்க் பண்ணி வச்சுட்டு இண்டிகேட்டரை எடுத்து தூக்கி தூர போட்டுருங்க. ஓகேங்களா? பேசிக்கா அதுதான், இதுதான் கான்செப்ட். அப்புறம் எக்ஸாக்ட் சஸ்டெயின் ஆயிருக்கு, ஆட்டோமேட்டிக்காக டவுன் ட்ரெண்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி இங்கேயுமே பாருங்க, இங்கேயுமே பாருங்க. ஸோ இந்த மாதிரி ட்ராப்லாம் இருக்கும். இந்த ட்ராப்பையுமே நீங்க அவாய்ட் பண்ணிடலாம். கன்சல்டேஷன் மார்க்கெட்ல இந்த மாதிரி ட்ராப் இருக்கும். பட் இருந்தாலும் நீங்க அவாய்ட் பண்ணிடலாம். இது மேலதான் சஸ்டெயினா இருக்கு, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கீழேயும் சஸ்டெயின் ஆச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. விக்கு வச்சுட்டு தான் கீழே வந்திருக்கு. ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்கா புல்லிஷா மாறி இருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை விட ஈஸியான கான்செப்ட் வந்து உங்களுக்கு எங்குமே கிடைக்காது. அப்ப இவ்வளவு நாள் நீங்க வந்து பிரேக் அவுட்ல மேல உள்ள பிரேக் அவுட்ல எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ஓகே, மேல உள்ள பிரேக் அவுட்ல எடுத்துட்டு இருந்தீங்க. பட் ஆக்சுவலா ரியாலிட்டி பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ஹையில பை பண்றதுக்கான சமம். நீங்க அனலைஸ் பண்ணும்போது நீங்க ஒரு ஸ்டாக் வாங்குறீங்க இல்ல வந்து ஏதோ வாங்குறீங்க அப்படின்னா லோல இருக்கிற ஸ்டாக்கை தான் வாங்கணும். நீங்க ஒண்ணு கேட்கலாம், லோல இருக்கும்போது இன்னும் லோவா போயிடுச்சா என்ன பண்ண? அதுக்கு தான் அந்த எக்ஸ்போனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ் கொண்டு வந்து கொடுக்குறோம். ஸோ அங்கேயுமே நீங்க வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிற ஒரு லெவலை மெயின்டைன் பண்ணி அங்கிருந்து அப் ட்ரெண்ட் ஆகிற மாதிரி ஒரு ஸ்டாக்கை நீங்க பிடிக்கலாம். அதுக்கு தான் நான் மல்டிபிள் ஸ்டாக் லிஸ்ட் கொடுத்து உட்காந்து செக் பண்ணிக்கங்க அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன். இந்த வீடியோல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் இதே மாதிரி எக்ஸ்ட்ரா தேவைப்படுற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதையுமே நீங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். ரொம்ப நன்றி. Thank you so much.